Myself Tilak, currently studying BE Mechanical second year.
We are having Tilak as a technical champion. So Tilak கிட்ட வந்து நம்ம என்னன்னா இந்த ஒரு செயினை கொடுக்க போகிறோம், ஒரு கினமேட்டிக் செயின் கொடுக்க போகிறோம். அது எப்படி என்ன செயின் சொல்லிட்டு அதுக்கு தீர்ப்பு சொல்ல போகிறோம். ஸோ இந்த செயின் வந்து என்ன செயின் நீங்கள் சொல்லுங்க. செயின் என்ன செயின் கண்டுபிடிச்சா எத்தனை லிங்க் இருக்கு? அப்போ n equal to எத்தனை போடணும்? ஜாயிண்ட் எத்தனை இருக்கு? 3 தான் இருக்கு. திலக்கு சந்தேகமே இல்லை. ஜாயிண்ட் 3, இதுவும் 3 சொல்லிட்டாரு. அப்போ நம்ம ஃபார்முலா என்ன சொன்னா ஜே இருக்கு 3/2 n minus 2. J எவ்வளோ? 3. 3/2 இதுவும் 3 தான். அப்போ 4 9/2னா என்ன வரும்? 4.5லேருந்து 2 கழிச்சா 2.5. இங்கே 3 இருக்கு. அப்போ எது பெருசு? 3 தான் பெருசு. ஸோ இதுக்கு பேர் என்ன? Locked chain. So இதை எப்படி லாக்டு செயின் கண்டுபிடிச்சிங்கன்றத உங்க கம்யூனிட்டி சொல்லுங்க.
நம்ம வந்து ஒரு கினமேட்டிக் செயின், நம்ம கிட்ட ஒரு கினமேட்டிக் செயின் இருக்கு.
நம்ம கிட்ட ஒரு செயின் கொடுத்துருக்காங்க, நம்ம கிட்ட ஒரு கினமேட்டிக் செயின் கொடுத்துருக்காங்க.
அதில் வந்து நம்பர் ஆஃப் லிங்க்ஸ் வந்து 3 இருக்கு, நம்பர் ஆஃப் ஜாயின்ட்ஸ் வந்து 3 இருக்கு.
நம்பர் ஆஃப் லிங்க்ஸ் எத்தனை கண்டுபிடிக்கணும்?
நம்ம அந்த ஃபார்முலா படி J is equal to 3 by 2 n
J equal இல்லை, கடைசியாக தீர்ப்பு பண்ணணும். ஸோ ஈக்குவல் கிடையாது. இப்போ நம்ம என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் ஜே வச்சுக்கிறோம், இன்னொரு பக்கம் 3/2
3 by 2 n minus 2.
Substitute பண்ணுறோம்.
நமக்கு வந்து ஜாயின்ட்ஸ் வந்து 3 இருக்கு. 3 by 2 n வந்து நமக்கு 3ன்னு தெரியும், மைனஸ் 2 சப்ஸ்டியூட் பண்ணால் 3 கிரேட்டராக இருக்குது 2.5 விட. அதனால் இது வந்து லாக்.
Locked chain. So இன்னைக்கு ஒரு செயினை கொடுத்தோம்னா லாக்டு செயின் சொல்லிட்டு நமக்கு அறிவிச்ச திலக்குக்கு thank you.